ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நீங்கள் வந்து வருஷத்துக்கு வெறும் 20 ரூபா கட்டினா போதும், உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான மத்திய அரசின் ஆயுள் காப்பீடு இருக்குது. அது எப்படி வந்து தொடங்குறது அப்படிங்கிறத நீங்கள் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது பிரதான் மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து வருஷத்துக்கு ஜஸ்ட்டு ஒரு 20 ரூபா, ஒரு டீ குடிக்கிற காசு 20 ரூபா நம்ம கட்டினா போதும், நம்ம வந்து இதில் வந்து நம்ம வந்து இந்த இன்சூரன்ஸில் நம்ம வந்து ஜாயின் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து 436 ரூபாய்க்கு இன்னொரு இன்சூரன்ஸ் இருக்குது. அதை பற்றி இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இன்சூரன்ஸ் ஓப்பன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து ஏதாவது பேங்க்கில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சேமிப்பு கணக்கு இருக்கணும். அப்படி இல்லைன்னா போஸ்ட் ஆஃபீஸில் உங்களுக்கு வந்து ஒரு சேமிப்பு கணக்கு இருந்தால் போதும், இந்த இன்சூரன்ஸை நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். அது எப்படிங்கிறத பாருங்கள். நீங்கள் வந்து கூகுள் குரோமில் PMSBY அப்படின்னு போட்டு நீங்கள் வந்து சர்ச் பண்ணிங்கன்னா இந்த ஸ்கீமை பற்றி ஃபுல் டீட்டெயில் இருக்கும். அதை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பார்த்துக்குங்க. இதில் இருக்குது பார்த்தீங்களா, பிரதான் மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி பாருங்கள். அந்த ஸ்கீமை பற்றி ஃபுல் டீட்டெயில் போட்டிருப்பாங்க. இது வந்து வருஷத்துக்கு நம்ம வந்து 20 ரூபா கட்டினா போதும், நம்ம வந்து இந்த இன்சூரன்ஸை நம்ம வந்து எலிஜிபிள் ஆயிடலாம். அது எப்படி அப்படிங்கிறத பாருங்கள். இந்த இன்சூரன்ஸை பற்றி நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து அதை கிளிக் பண்ணி ஃபுல் டீட்டெயிலாக நீங்கள் பார்த்துக்குங்க. இதுக்கு பேர் வந்து பிரதான் மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா. இதில் ஃபுல் டீட்டெயில் இருக்குது, அதில் நீங்கள் படித்து பார்த்துக்குங்க. இதில் வந்து நம்மளுக்கு வந்து ஏஜ் வந்து லிமிட் வந்து 18லேருந்து 70 வயசுக்குள்ளே இருந்தால் நம்ம வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பேங்க்கில் வந்து ஒரு பேங்க் அக்கௌண்ட் நம்பர் இருக்கணும். அதில் வந்து 20 ரூபா பேலன்ஸ் நீங்கள் வச்சுருக்கணும். அதாவது இது வந்து வருஷம் வருஷம் நம்மளுக்கு வந்து 20 ரூபா ஆட்டோமேட்டிக்காக டெபிட் பண்ணுற மாதிரி நம்மளுக்கு வந்து அந்த இன்சூரன்ஸ் வந்து நம்மளுக்கு பண்ணி தருவாங்க. இது வந்து ஆக்சுவலி வந்து ஒரு டெத் இன்சூரன்ஸ். அதாவது நம்ம வந்து எதிர்பாராத விதமாக ஏதாவது ஒரு ஆக்சிடெண்ட் ஆகி இறந்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து 2 லட்ச ரூபா வந்து நம்மளோட நாமினிக்கு வந்து இந்த இன்சூரன்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருவாங்க. இது வந்து 1 ஜூன்லேருந்து 31 மே வரைக்கும் இந்த இன்சூரன்ஸ் இருக்கும். அந்த இன்சூரன்ஸ் முடிஞ்ச பிறகு மறுபடியும் நம்ம பேங்க் அக்கௌண்ட்டில் 20 ரூபா எடுத்துக்குவாங்க. எடுத்துகிட்டு மறுபடியும் நெக்ஸ்ட் இயருக்கு வந்து அடுத்த இன்சூரன்ஸ் வந்து ஆரம்பிச்சிடும். நெக்ஸ்ட் வந்து இந்த இன்சூரன்ஸ் எப்படி ஓப்பன் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இது நான் கொடுத்த லிங்க்லேயே வந்து கீழே வந்து டவுன்லோட் the form அப்படிங்கிற ஒரு லிங்க் இருக்குது. அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோமே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணி அந்த ஃபார்மை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து இங்கிலீஷில் வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த ஃபார்ம் வந்து உங்களுக்கு வந்து இப்போ இங்கிலீஷில் இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கும். இதில் வந்து உங்களோட டீட்டெயிலாம் ஃபுல் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த பேங்க்கில் வந்து உங்களுக்கு வந்து எஸ்பி அக்கௌண்ட் இருக்கோ அங்கே போய் நீங்கள் அதை கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து இதை பார்த்துட்டு உங்களுக்கு வந்து KYC verify பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து இந்த இன்சூரன்ஸ் ஆக்டிவேஷன் பண்ணிடுவாங்க. நீங்கள் வந்து இந்த இன்சூரன்ஸ் ஓப்பன் பண்ணும்போது நீங்கள் வந்து ஆதார் கார்டு கையில் வச்சுக்கோங்க. ஆதார் கார்டு, பேன் கார்டு இதெல்லாம் வந்து கேட்பாங்க. நீங்கள் வந்து அதை வந்து நீங்கள் வந்து கையில் வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து 20 ரூபா வந்து வருஷத்துக்கு 20 ரூபா கட்டுற இன்சூரன்ஸ். அது வந்து அந்த இன்சூரன்ஸ் எதுக்கு கவர் ஆகுமா? ஒன்லி வந்து நீங்கள் வந்து ஆக்சிடெண்ட்டில் இறந்தால் தான் அந்த இன்சூரன்ஸ் வந்து உங்களுக்கு கவர் ஆகும். இதுலேயே வந்து இன்னொரு இன்சூரன்ஸ் இருக்குது. அது வந்து வருஷத்துக்கு 436 ரூபா கட்டுற மாதிரி இருக்கும். அந்த இன்சூரன்ஸை நீங்கள் எடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து எந்த ரீசனில் நீங்கள் இறந்துருந்தாலும் நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து அந்த இன்சூரன்ஸ் கவர் ஆகும். அந்த இன்சூரன்ஸை பற்றி இப்போ தொடர்ந்து பார்க்கலாம். இந்த இன்சூரன்ஸ் பேர் வந்து பிரதான் மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து வருஷத்துக்கு நம்ம வந்து 436 ரூபா நம்ம கட்டணும். இதுக்கு வந்து ஏஜ் லிமிட் வந்து 18 வயசுலேருந்து 50 வயசுக்குள்ளே நீங்கள் இருக்கணும். நீங்கள் வந்து எந்த ரீசனுக்காக நீங்கள் இறந்துருந்தாலும் உங்கள் நாமினிக்கு வந்து 2 லட்சம் இன்சூரன்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. சேம் அதே மாதிரி தான் அந்த 20 ரூபா இன்சூரன்ஸ் மாதிரி தான் இதுலேயும் வந்து ஒரு பேங்க் அக்கௌண்ட் இருக்கணும். அப்படி இல்லைன்னா போஸ்ட் ஆஃபீஸில் பேங்க் அக்கௌண்ட் இருக்கணும். நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் அந்த டீட்டெயிலாம் நீங்கள் பார்த்துட்டு சேம் அதே மாதிரி அந்த ஃபார்மை டவுன்லோடு பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்கள் சேவிங்ஸ் பேங்க் இருக்கிற பேங்க்குக்கு நீங்கள் போய் அந்த ஃபார்மை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இன்சூரன்ஸ் உங்களுக்கு வந்து ஆக்டிவேஷன் பண்ணிடுவாங்க. ஆதார் கார்டு, பேன் கார்டு கையில் வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.